இந்த யோக கலைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய ஒரு பயன் வந்து அளிக்காது அப்படின்றது வந்து புத்தர் வந்து உணர்றாரு. ஸோ எல்லா முனிவர்களையும் விட்டுட்டு சுத்தமாக சாப்பிடாம அப்படியே தூங்காம அப்படியே வந்து 6 வருஷத்துக்கு வந்து அதே இடத்துலயே வந்து மெடிடேஷன் வந்து கண்டினியூ பண்றாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா புத்தர் பார்க்கறதுக்கு வந்து வெறும் எலும்பும் தோலுமா வந்து இருக்காரு. அவர் வந்து ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு புதர்கள் வந்து அவரை வந்து மண்டிடுது அந்த மரத்துக்கு கீழே. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுஜாத்தை அப்படின்ற ஒரு பெண்மணி வந்து அந்த அந்த காட்டில் வந்து வாழற அந்த பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வன தேவதை வன கடவுளுக்கு வந்து படைக்கிறதுக்காக படையல் வந்து கொண்டு போவாங்க. புத்தர் வந்து தன்னை மறந்து வந்து அவங்க கிட்ட வந்து யாசகம் கேட்டுருவாரு. எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாமிக்கு படைக்கிற அந்த படையலை வந்து புத்தருக்கு வந்து கொடுத்துருவாங்க. புத்தர் வந்து அந்த உணவை வந்து சாப்பிட்டுருவாரு. சாப்பிட்டக்கப்புறமா தான் வந்து ஒரு வந்து புத்தர் வந்து ஒரு விஷயத்தை வந்து உணர்வாரு. கடுமையான தவம் அப்படின்றது வந்து எந்த ஒரு பயனுமே வந்து அளிக்காது. உடலும் மனமும் வந்து ஒரு சேர வந்து நம்ம வந்து தியானத்தை தொடர்ந்தாதான் வந்து நம்மளால வந்து ஒரு ஞானத்தை வந்து பெற முடியும். ஸோ நம்ம வந்து சாப்பிடணும், யாசகம் எடுத்து வச்சு வந்து நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு வந்து யாசகம் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. இவர் கடுமையா சாப்பிடாம தவம் இருக்கிறத பார்த்துட்டு 5 சீடர்கள் வந்து புத்தர் கீழே இருந்தாங்க. அந்த 5 சீடருமே இவர் எப்ப சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ உடனே வந்து போயிடுவாங்க.
முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.